ஆத்திச்சூடி தந்த ஔவைக்கும் ராமாயணத்தின் அரிச்சுவடி தந்த கம்பருக்கும் நடந்த சண்டை தெரியுமா? இது உங்கள் பிபிவி மீடியா தமிழ். நான் உங்கள் வெங்கடேசன். ஔவையார் ஒரு நாள் சோழ நாட்டில் இருந்த அம்பர் என்ற ஊரின் ஒரு தெருவழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். களைப்பு மிகுதியால் அந்த தெருவில் இருந்த ஒரு வீட்டின் திண்ணையில் சற்று அமர்ந்தார். ஔவையார் அமர்ந்த திண்ணை வீட்டில் சிலம்பி என்ற தாசி குல பெண் இருந்தாள். தன் வீட்டின் திண்ணையில் ஒரு மூதாட்டி அமர்ந்திருப்பதைக் கண்ட சிலம்பி தான் குடிப்பதற்காக வைத்திருந்த கூழை கொணர்ந்து ஔவையாருக்கு கொடுத்தாள். கூழை அருந்திய ஔவையார் அந்த வீட்டின் சுவற்றிலே கரிக்கட்டியினால் எழுதியிருந்த இரண்டு வரிகளை கவனித்தார். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழமண்டலமே. தனக்கு பசியார கூழ் கொடுத்த சிலம்பியை நோக்கி, இது என்ன என்று ஔவையார் கேட்டார். குலோத்துங்க சோழ மன்னனின் அவைக்கள புலவரான கம்பர் வாயால் பாடல் பெற்றவர்கள் மிகவும் சீரோடும் சிறப்போடும் வாழ்வதாக கேள்விப்பட்டு நான் சேர்த்து வைத்திருந்த ஐநூறு பொற்காசுகளை கொடுத்து என் மீது ஒரு பாடல் பாட வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொண்டேன். அதற்கு கம்பர் ஒரு பாடலுக்கு ஆயிரம் பொன் தர வேண்டும் என்றும் ஐநூறு பொன்னுக்கு அரை பாடல்தான் கிடைக்கும் என்றும் கூறி கரிக்கட்டியால் இவ்விரண்டு வரிகளை சுவற்றில் எழுதிவிட்டு போய்விட்டார். கையிலிருந்த ஐநூறு பொன்னும் பறிபோனதால் நான் அன்றிலிருந்து வறுமையில் வாடுகிறேன் என்று கூறினாள் சிலம்பி. அதை கேட்ட ஔவையார் உடனே ஒரு கரித்துண்டனை எடுத்து அவ்விரண்டு வரிகளின் கீழே கீழ்கண்ட வரிகளை சேர்த்து கவிதையை பூர்த்தி செய்தார். பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்தத்தாலணியும் செம்பற் சிலம்பே சிலம்பு என்பதாகும் அவ்வரிகள். இதையும் சேர்த்து முழு பாடலாக, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழமண்டலமே பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்தத்தாலணியும் செம்பொற் சிலம்பே சிலம்பு என ஔவையார் வாயால் பாடல் பெற்றதும் சிலம்பியின் புகழ் நாடெங்கும் பரவியது. அவள் கால்களில் செம்பொன்னிலான சிலம்பணியும் அளவிற்கு பெரிய செல்வச் சீமாட்டியாக ஆனாள். தான் ஐநூறு பொன் பெற்று ஏழையாக்கிய சிலம்பியை ஔவையார் கூழுக்கு பாடி செல்வச் செழிப்பு மிக்கவளாக்கிவிட்டதை கேள்வியுற்ற கம்பர் ஔவையார் மீது துவேஷம் கொண்டார். ஒரு நாள் ஔவையார் அரசவைக்கு வருகை தந்தார். அப்பொழுது கம்பர் அவரை நோக்கி ஆரைக்கீரைக்கும் ஔவைக்கும் சிலேடையாக, அதாவது இரு பொருள்படும்படியாக ஔவையாரையும் ஆரைக்கீரையும் ஒப்பிட்டு ஒரு காலடி நாலிடை பந்தலடி என்று கூறினார். இதற்கு உத்தரமாக ஔவையார், எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேற் கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயது. தமிழில் ஆ என்பது எண் எட்டை குறிக்கும், வா என்பது காலை குறிக்கும். எட்டேகால் இரண்டையும் சேர்த்தால் அவ என வரும். எட்டேகால் லட்சணமே என்றால் அவலட்சணமே என பொருள்படும். யமனேறும் பரி எருமை.
யமனேறும் பரியே என்றால் எருமையே எனப் பொருள்படும். மட்டில் பெரியம்மை வாகனமே என்றால் மூதேவியின் வாகனமே என்று பொருள். கூரையில்லா வீடு குட்டிச்சுவர், கூரையில்லா வீடே என்றால் குட்டிச்சுவரே என்று பொருள். குலராமன் தூதுவனே என்றால் இராமாயணத்தை எழுதியவனே என்றும் ராமனுக்கு தூது சென்ற ஹனுமானான குரங்கே என பொருள்படும். ஆரையடா சொன்னாயது என்றால் நீ சொன்னதன் பொருள் ஆரக்கீரை என்றும் யாரை பார்த்து இப்படி சொன்னாய் என்றும் இரு பொருள்படும். இத்துடன் அடா என்ற அடைமொழி சேர்த்து தன்னை அடி என்பதற்கும் பதிலடி கொடுத்தார் ஔவையார். இது உங்கள் பிபிவி மீடியா தமிழ், நான் உங்கள் வெங்கடேசன்.